ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 586வது ஸ்லோகம். பஸ்யந்தி ரங்கேஸ்வர பாதுகே த்வாம் பௌராங்கணாக ஸ்பர்சித ராகபந்தாம் ஸ்ருங்காரயோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தைஹ அங்காரஜாலைः இவ பத்மராகைः. பஸ்யந்தி ரங்கேஸ்வர பாதுகே த்வாம் பௌராங்கணாக ஸ்பர்சித ராகபந்தாம் ஸ்ருங்காரயோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தைஹ அங்காரஜாலைः இவ பத்மராகைः. ரங்கேஸ்வர பாதுகே, ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் பாதுகையே, துவாம் மாணிக்க கற்களால் அழகு செய்யப்பட்ட தேவரீரை, ராகபந்தாம் ஆசையினால் உண்டான பந்தத்தில், ஸ்பர்சித தீண்டப்பட்டவராக அல்லது சிக்கி இருப்பவராக, பௌராங்கனாக ஸ்ரீரங்கத்து பெண்மணிகள் பஸ்யந்தி பார்க்கிறார்கள். எப்படி பார்க்கிறார்கள் அப்படின்னா, நீங்கள் ஆசையில் வசப்பட்டவர் போல பார்க்கிறார். எதனாலன்னா மாணிக்க கற்களிலிருந்து வருகின்ற அந்த சிவப்பு நிற ஒளியால். சிவப்பு நிற ஒளி எதை காட்டுறதுன்னா, ஏதோ ஆசையில் மிக்கவர்களிடம் ஒரு குவாலிட்டி அது. அதனால் இவ அப்படி பார்க்குறான். அர்த்தம் புரியாதா? ஸ்ரீரங்கேஸ்வர பாதுகையே மாணிக்க கற்களால் அழகு செய்யப்பட்ட தேவரீரை, அதனுடைய ஒளியினால் இவ அப்படி ஃபீல் பண்ணுறான். ஆசையினால் உண்டான பந்தத்தில் தீண்டப்பட்டவராக சிக்கியிருப்பவராக ஸ்ரீரங்கத்து பெண்மணிகள் உம்மை பார்க்கிறார்கள். அடுத்தது அங்கார மன்மதனின் பத்மராகைஹி பெருமான் மேல் உள்ள காதல் என்ற ஜாலைஹி வலையில் வீழ்ந்து ஸ்ருங்காரயோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தைஹி சிருங்கார சேர்க்கை என்ற தீபத்தின் உஷ்ணத்தில் வருந்துபவராகவும் பார்க்கிறார்கள். பஸ்யந்தி பார்க்கிறார்கள். ஸ்ருங்காரயோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தைஹி நம்ம சொல்லலாம் விரகம்னு சொல்லுவோம் பாருங்க, அதை இப்படி சொல்கிறார். சிருங்கார யோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தைஹி, சிருங்கார சேர்க்கை என்கிற தீபத்தின் உஷ்ணத்தில் வருந்துபவராகவும் பஸ்யந்தி பார்க்கிறார்கள். யார? பாதுகை. காரணம் என்ன என்றால் அந்த மாணிக்க கற்களிலிருந்து வருகின்ற சிவப்பு நிற ஒளிதான் காரணம். இது மன்மதன் வரலையும் எடுத்துன்னு போயிட்டார் சுவாமி தேசிகன். ஒரு கற்பனை எப்படி அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? பஸ்யந்தி ரங்கேஸ்வர பாதுகே த்வாம் பௌராங்கனாக ஸ்பர்சித ஸ்பர்சித ராகபந்தாம் ஸ்ருங்காரயோனேகே ஜ்வலனஸ்ய தீப்தை அங்காரஜாலை இவ பத்மராகைஹி. இந்த பத்மராகைன்னு போட்டிருக்கிறது சிவப்பு ஒளின்னு அர்த்தம். ராகான்னா சாதாரணமாக அர்த்தம் ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட், அதை ஒரு பேஷன் இப்படிலாம் சேர்த்துக்கலாம், அஃபெக்ஷன் அப்படிலாம் சொல்லலாம். பத்மராகைன்னா சிவப்பு, சிவப்புன்னு வந்துட்டா இது காதல் வயப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருக்கார் சுவாமி தேசிகன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.